பதினேழாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட மிக முக்கியமான வானியல் முன்னேற்றங்கள் என்னென்னன்றதை பார்க்கலாம். ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டு ஹான்ஸ் லிப்பர்சே என்ற ஒரு ஜெர்மன் டச் ஸ்பெக்டிக்கல் மேக்கர் வரலாற்றில் முதல் முறையாக டெலஸ்கோப் தொலைநோக்கியை கண்டுபிடிச்சாங்க. ஆரம்பத்தில் டெலஸ்கோப் ஆனது கடல் பயணத்திலையும் இராணுவத்திலையும் தான் பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்த நிலையில ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு டெலஸ்கோப்புடைய இன்வென்ஷன் பத்தின தகவல் இத்தாலியை சென்றடைஞ்சது. இதுக்கப்புறம் கலீலியோ கலீலின்ற இத்தாலியன் அஸ்ட்ரானமர் அந்த டெலஸ்கோப்பை மேம்படுத்தினாங்க. மேலும் முதல் முறையாக டெலஸ்கோப்பை அஸ்ட்ரானாமிக்கல் அப்சர்வேஷனுக்காக, அதாவது வானியல் அவதானிப்புக்காக பயன்படுத்த தொடங்கினாங்க. அதனால் வரைக்கும் டெலஸ்கோப் கண்டுபிடிக்கப்படாதனால வானியலாளர்கள் வெறும் கண்ணால மட்டும்தான் வானத்தை அவதானிச்சு வந்தாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில கலீலியோ கலீலி டெலஸ்கோப்பை வானியல் அவதானிப்புக்கு ஏற்ற மாதிரி மேம்படுத்தி முதல் முறையாக வானியல் அவதானிப்புக்காக பயன்படுத்த தொடங்கியிருந்தாங்க. இது வானியல் வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா இருந்தது. மேலும் இதே ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு டைகோ பிராய் அப்படின்ற ஒரு டேனிஷ் அஸ்ட்ரானமருடைய அஸ்ட்ரானாமிக்கல் டேட்டாஸை பயன்படுத்தி யோஹானஸ் கெப்லர் அப்படின்ற ஒரு ஜெர்மன் அஸ்ட்ரானமர் சூரியன் மையத்தில் அமைஞ்சிருக்கு, பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை நீள்வட்ட பாதையில சுற்றி வருது, எலிப்டிக்கல் ஆர்பிட்ல சுற்றி வருது அப்படின்றத மிகச்சரியா கண்டறிஞ்சு சொன்னாங்க. அதுக்காக அவர் வந்து லட்டின் லாங்குவேஜில் அஸ்ட்ரானாமியா நோவா அப்படின்னு ஒரு புக்கை அந்த ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியிட்டாங்க. நியூ அஸ்ட்ரானமி அப்படின்றது அந்த புத்தகத்தினுடைய இங்கிலீஷ் டைட்டில். அதில் தான் யோஹானஸ் கெப்லர் வந்து ரெண்டு லாஸ் ரெண்டு விதிகளை தெரிவிச்சிருந்தாங்க. முதல் விதி லா ஆஃப் எலிப்சிஸ், அதாவது சூரியன் மையத்தில் அமைஞ்சிருக்கு, பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை நீள்வட்ட பாதையில சுற்றி வருது. மேலும் அந்த நீள்வட்டத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு குவியங்கள் இருக்கு, அந்த ரெண்டு குவியத்துல ஒரு பக்கம் இருக்கக்கூடிய குவியத்துல சூரியன் அமைஞ்சிருக்கு அப்படின்றதையும் இவர் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது law law of equal areas அப்படின்றது. அதுல யோஹானஸ் கெப்லர் வந்து சூரியனுக்கு அருகில் கோள்கள் செல்லும் போது கோள்களினுடைய வேகம் வந்து அதிகரிக்கும், அதே சமயம் சூரியனை விட்டு விலகி கோள்கள் செல்லும் போது அந்த கோள்களினுடைய வேகம் குறையும் அப்படின்றத தெரிவிச்சிருந்தாங்க. உதாரணமா இப்ப சூரியன் மையத்துல அமைஞ்சிருக்கு, நீள்வட்ட பாதையில கோள்கள் சுத்துது அப்படின்னா ஒரு பக்கம் வரும்போது சூரியனுக்கு பக்கத்துல கோள்கள் போற மாதிரி இருக்கும், இன்னொரு பக்கம் கொஞ்சம் விலகி போய் இப்படி சுத்தி வர்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சூரியனுக்கு பக்கத்துல கோள்கள் வரும்போது கோள்கள் வேகமாகவும் சூரியனை விட்டு தள்ளி போகும்போது மெதுவாகவும் போகுது அப்படின்றத யோஹானஸ் கெப்லர் அந்த இரண்டாம் விதியில தெரிவிச்சிருந்தாங்க. இது வந்து ஹீலியோசென்ட்ரிசம், அதாவது சூரிய மைய மாதிரிக்கு மிக வலு சேர்க்கக்கூடிய ஒரு டிஸ்கவரியா இருந்தது. ஏன்னா இது நாள் வரைக்கும் பெரிய குழப்பம் இருந்தது, பூமி மையத்துல அமைஞ்சிருக்கு, சூரியன் உட்பட அனைத்து வானுடல்களும் பூமியை சுற்றி வருது அப்படின்ற ஜியோசென்ட்ரிசம் தான் பல நூற்றாண்டுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு வந்திருந்தது. இப்படியான சூழ்நிலையில பதினாறாம் நூற்றாண்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் தான் மையத்தில் அமைஞ்சிருக்கு, பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை சுற்றி வருது அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் ஒரே ஒரு தவறு இருந்தது. என்னன்னா அனைத்து கோள்களும் சூரியனை சரியான வட்டப்பாதையில் சர்க்குலர் ஆர்பிட்ஸில் சுற்றி வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே அதை சரியாக வந்து உறுதிப்படுத்த முடியல. சில மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்லாம் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக அது சர்க்குலராக வந்து சூரியனை சுற்றி வர்ற மாதிரி இல்லை. ஸோ அதனாலேயே அதை உறுதிப்படுத்த முடியாமல் இருந்தது. இப்படியான சூழ்நிலையில தான் சூரியன் தான் மையத்தில் அமைஞ்சிருக்கு, பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை சுற்றி வருது, ஆனால் அது நீள்வட்ட பாதையில சுற்றி வருது அப்படின்னு கரெக்டாக யோஹானஸ் கெப்லர் கண்டறிஞ்சு சொன்னாங்க. பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி பத்தாம் ஆண்டு கலீலியோ கலீலி வந்து ஜூபிட்டருடைய ஃபோர் மூன்ஸை வந்து கண்டறிஞ்சாங்க. அதாவது வியாழன் கோளுக்கு நான்கு துணைக்கோள்கள் இருக்கு, அந்த நான்கு துணைக்கோள்களும் வியாழன் கோளை சுற்றி வருது அப்படின்றத கலீலியோ கலீலி கண்டறிஞ்சாங்க. இது இன்னும் ஹீலியோசென்ட்ரிசம் சூரிய மைய மாதிரிக்கு வலு சேர்த்தது. ஏன்னா அதனால் வரைக்கும் பூமியை தான் வானத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோள்கள் நட்சத்திரங்கள் எல்லாமே சுற்றி வரும் அப்படின்னு இருக்கும்போது ஒரு வியாழன் கோளை நான்கு துணைக்கோள்கள் சுற்றுது அப்படின்னா அப்போ பூமி தான் முக்கியம் அப்படின்னு கிடையாது, மற்ற கோள்களையும் மற்ற துணைக்கோள்கள் சுற்றுது அப்படின்னு கலீலியோ கலீலி கண்டறிஞ்சாங்க. மேலும் இவர் வந்து வீனஸ் அதாவது வெள்ளிக்கோளினுடைய ஃபேஸஸையும் கண்டறிஞ்சாங்க. அதாவது வெள்ளிக்கோள் வந்து சூரியனை தான் சுற்றி வருது, பூமியை சுற்றி வரல அப்படின்றதையும் கலீலியோ கலீலி கண்டறிஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் கலீலியோ கலீலி வந்து இன்னும் சில விஷயத்தையும் கண்டறிஞ்சாங்க. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் அவர் வந்து இந்த மூணு நிலாவில் வந்து பள்ளங்களும் இருக்குது மேடும் இருக்குது அப்படின்றதையும் கண்டறிஞ்சு சொன்னாங்க. அடுத்து சில ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொம்போதாம் ஆண்டு யோஹானஸ் கெப்லர் வந்து லா ஆஃப் ஹார்மோனிஸ் அப்படின்னு மூன்றாம் விதி அதை வந்து அவர் வந்து வெளியிட்டாங்க. அதை வந்து ஹார்மோனைசஸ் முண்டி அப்படின்ற ஒரு லட்டின் டெக்ஸ்டில் வெளியிட்டாங்க. அதனோட இங்கிலீஷ் டைட்டில் வந்து the harmony of the worlds அப்படின்றது. ஸோ அதில் தான் இவர் இந்த மூன்றாம் விதியை தெரிவிச்சிருந்தாங்க. மூன்றாம் விதியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு கோள் இருக்குது, சூரியனை வந்து சுற்றி வருது அப்படின்னா அந்த கோளுக்கும் சூரியனுக்கும் இடைப்பட்ட அந்த தொலைவுக்கும் அந்த கோள் சூரியனை ஒரு முறை சுற்றி வரக்கூடிய அந்த ஆர்பிட்டல் பீரியடுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றத இந்த மூன்றாம் விதியானது சொன்னது. ஸோ அதையும் யோஹானஸ் கெப்லர் வந்து விளக்கினாங்க. அதுக்கப்புறம் பல ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி அஞ்சாம் ஆண்டு கிறிஸ்டியான் ஹொய்கன்ஸ் அப்படின்ற ஒரு டச் மேத்தமெட்டிஷியன் அண்ட் அஸ்ட்ரானமர் அவர் வந்து டெலஸ்கோப்பை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தினாங்க. மேம்படுத்தி சனிக்கோளை ஆய்வு செஞ்சாங்க. அப்போ அவர் வந்து சனிக்கோளை சுற்றி வளையங்கள் இருக்கு அப்படின்றத கண்டறிஞ்சாங்க. அதனால் வரைக்கும் சனிக்கோளுக்கு ரெண்டு பக்கத்தில் ரெண்டு துணைக்கோள்கள் இருக்கு அப்படின்னு நம்பப்பட்டது. ஏன்னா அதனால் வரைக்கும் அந்த அளவுக்கு டெலஸ்கோப் வந்து மேம்படுத்தப்படாமல் இருந்தது. கிறிஸ்டியான் ஹொய்கன்ஸ் டெலஸ்கோப்பை ஓரளவுக்கு மேம்படுத்தி பார்க்கும்போது சனிக்கோளை சுற்றி ரிங்ஸ் வளையங்கள் இருக்கு அப்படின்னு கண்டறிஞ்சாங்க. அது நிலா கிடையாது, வளையம் அப்படின்றதையும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் சனிக்கோளினுடைய மிகப்பெரிய ஒரு நிலாவான டைட்டான் அப்படின்ற அந்த ஒரு துணைக்கோள் அதையுமே இவர் வந்து கண்டறிஞ்சாங்க. பிறகு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ட சேட்டனியா த சேட்டனியா லூனா அப்சர்வேசியா நோவா அப்படின்ற ஒரு லட்டின் டெக்ஸ்ட்டை இவர் வந்து எழுதி வெளியிட்டாங்க. அதோட இங்கிலீஷ் டைட்டில் வந்து New Observation of Saturn's Moon அப்படின்றது. அதே மாதிரி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு சிஸ்டமா சேட்டனியா அப்படின்னு இன்னொரு ஒரு லட்டின் டெக்ஸ்டையும் வெளியிட்டாங்க. இது வந்து சிஸ்டம்ஸ் ஆஃப் சேட்டன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாத்தையும் இவர் வந்து பண்ணாங்க. இதுவும் வந்து வானியல் வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த கண்டுபிடிப்புகள். அதுக்கப்புறமா ஆயிரத்தி அறுநூத்தி அறுபதுகளில் ராபர்ட் ஹூக் அப்படின்ற ஒரு இங்கிலீஷ் பாலிமத் அவர் வந்து வானியலுக்கு மிக முக்கிய பங்காற்றினாங்க. குறிப்பாக அவர் இன்னும் கொஞ்சம் டெலஸ்கோப்பை மேம்படுத்தினாங்க. அந்த ஆயிரத்தி அறுநூத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டு மேம்படுத்தப்பட்டு வரக்கூடிய அனைத்து தொலைநோக்கிகளும் ரெஃப்ராக்டிங் டெலஸ்கோப்ஸ், அது எல்லாமே வந்து லென்சஸ் பயன்படுத்தக்கூடியது. ஸோ அதில் கொஞ்சம் ஹை குவாலிட்டி லென்ஸை பயன்படுத்தி ராபர்ட் ஹூக் வந்து டெலஸ்கோப்பை மேம்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா அவர் வந்து மார்ஸ், அதாவது செவ்வாய்க்கோள், அதை வந்து தொடர்ச்சியாக ஆய்வு செஞ்சாங்க. அதே மாதிரி மேலும் அவர் வந்து வியாழன் கோளையும் ஆய்வு செஞ்சு ரெண்டு கோள்களையும் வந்து இவர் வந்து ஸ்கெட்ச் பண்ணாங்க. ஆரம்ப கால வரைபடத்தை ராபர்ட் ஹூக் வந்து கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மார்ஸ் வந்து எப்படி சுழலுது அப்படின்றதையும் அவர் வந்து சொன்னாங்க. மேலும் வியாழன் கோளினுடைய கிரேட் ரெட் ஸ்பாட்டையும் பார்த்து வியாழன் கோளும் சுற்றி வர சுற்றுது, தன்னைத்தானே சுத்துது அப்படின்றதையும் ராபர்ட் ஹூக் வந்து கண்டறிஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் டபுள் ஸ்டார்ஸ், ரெண்டு நட்சத்திரங்கள் இணைஞ்சு இருக்கிறத முதல் முறையாக ராபர்ட் ஹூக் தான் வந்து விளக்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டெல்லார் பேரலாக்ஸ், அதாவது நட்சத்திர இடப்பெயர்ச்சியை கண்டறியறதுக்காக நிறைய முயற்சிகளையும் மேற்கொண்டாங்க. இதுக்கப்புறம் ராபர்ட் ஹூக் வந்து இன்னொரு ஒரு மிக முக்கியமான விஷயத்த சொன்னாங்க. அதாவது கோள்கள் அதே மாதிரி சூரியன் இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட அந்த தூரம் வந்து அதிகரிக்கும் போது அந்த சூரியனுக்கும் இந்த அந்த கோள்களுக்கும் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விசை வந்து குறைஞ்சிட்டே போகுது அப்படின்னு சொல்லி ராபர்ட் ஹூக் வந்து அதை முன்மொழிஞ்சிருந்தாங்க. இதுக்கிடையில ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஐசக் நியூட்டன் அப்படின்ற தலை சிறந்த விஞ்ஞானி ரெஃப்ளாக்டிங் டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சாங்க. அதனால் வரைக்கும் ரெஃப்ராக்டிங் டெலஸ்கோப் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது, லென்சஸ் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஐசக் நியூட்டன் வந்து அதை மிரரை பயன்படுத்தி ஒரு ரெஃப்ளெக்டிங் டெலஸ்கோப்பை கண்டுபிடிச்சாங்க. அதை பயன்படுத்தி அவர் வந்து ஆய்வு செஞ்சு ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறாம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பைலோசபியா நேச்சுரலிஸ் பிரின்சிபியா மேத்தமெட்டிகா அப்படின்ற ஒரு அற்புத படைப்பை லட்டின் லாங்குவேஜில் வெளியிட்டாங்க. அதனோட English title Mathematical Principles of Natural Philosophy அப்படின்றது. அதில் தான் ஐசக் நியூட்டன் மிக முக்கியமான சில விஷயங்களை தெரிவித்தாங்க. அதில் ஒன்று வந்து லா ஆஃப் யூனிவர்சல் கிராவிடேஷன், அதாவது ஈர்ப்பு விசை அப்படின்னு ஒன்று இருக்குது. மேலேருந்து கீழே பூமியில் ஒரு பொருள் விழுவுறதுக்கும் அதே மாதிரி பூமி உட்பட அனைத்து கோள்களும் சூரியனை சுற்றுறதுக்கும் இந்த ஈர்ப்பு ஈர்ப்பு விசை தான் காரணம் அப்படின்றத ஐசக் நியூட்டன் விளக்கினாங்க. அதே மாதிரி இன்வெர்ஸ் ஸ்கொயர் லா அதையும் வந்து கொடுத்தாங்க. இன்வெர்ஸ் ஸ்கொயர் லா அப்படின்னா என்னன்னா ராபர்ட் ஹூக் சொன்ன விஷயம்தான், அதை மேத்தமெட்டிக்கலாக இவர் ப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. எப்படின்னா இப்போ ஒரு ஒரு கோளானது சூரியனை விட்டு தள்ளி போகும்போது அது எவ்வளோ தூரம் தள்ளி போகுதோ அதனுடைய ஸ்கொயருக்கு ஏற்ற மாதிரி ஈர்ப்பு விசை குறைஞ்சிட்டே போகும் அப்படின்றத இவர் ஐசக் நியூட்டன் வந்து மேத்தமேட்டிக்கலாக தெரிவித்தாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ வந்து ஒரு கோள் இருக்குது, சூரியன் இருக்குது அப்படின்னு வச்சுக்குவோம். சூரியனை விட்டு கோள் வந்து ரெண்டு மீட்டர் வந்து தள்ளி போகும்போது அது வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டு, அந்த அந்த ரெண்டினுடைய ஸ்கொயர் என்ன, ஸ்கொயர் அப்படின்னா அந்த நம்பரை அதே அலையை பெருக்கணும். அப்படின்னா ரெண்டு மீட்டர் தள்ளி போயிருக்கு. அப்போ ரெண்டினுடைய ஸ்கொயர் என்ன, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு அப்படின்னு அர்த்தம். அப்போ ரெண்டு மீட்டர் தள்ளி போனால் அந்த சூரியனுக்கும் அந்த கோளுக்கும் இடைப்பட்ட ஈர்ப்பு விசையானது நான்கு மடங்கு குறையும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி மூணு மீட்டர் தள்ளி போனால் மூ மூணினுடைய ஸ்கொயர் மூணு இன்ட்டு மூணு ஒம்பது அப்படின்னு அர்த்தம். அப்போ சூரியனுக்கும் அந்த கோளுக்கும் இடைப்பட்ட அந்த ஈர்ப்பு விசையானது ஒன்பது மடங்கு குறையும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நாலு மீட்டர் தள்ளி போனால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு, ஸோ பதினாறு மடங்கு குறையும் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து இன்னும் சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ வந்து ரெண்டு பொருளுக்கு இடைப்பட்ட அந்த ஈர்ப்பு விசை நூறு, அதே மாதிரி ரெண்டு அப்படின்னு வச்சுக்குவோம். அது இன்னும் ரெண்டு மீட்டர் தள்ளி போகும்போது அது நாலு மீட்டர் அப்படின்னு ஆயிரும். அப்போ நாலு மீட்டர் ஆயிருச்சுன்னா இங்கே ரெண்டு இருக்கும்போது நூறு அப்படின்ற ஈர்ப்பு விசை இருந்ததுன்னா நாலு இருக்கும்போது ஐம்பது அப்படின்னு அப்படியே பாதிக்கு பாதி குறையாது. அதுக்கு பதிலாக அது வந்து அப்படியே நாங்க நாங்க பதினாறு அப்படின்னு போட்டு அந்த மீட்டருக்கு ஏற்ற மாதிரி அந்த பதினாறு மடங்கு நூறு டிவைடட் பை பதினாறு அப்படின்னு போட்டோம்னா ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சு இந்த மாதிரி சம்திங் வரும். ஸோ அவ்வளோ மடங்கு வந்து அதனுடைய ஈர்ப்பு விசை வந்து குறைஞ்சிரும். ஸோ அப்படி தான் அந்த தலைகீழாக வந்து ஒரு அதனுடைய தூரம் அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய ஈர்ப்பு விசை அப்படியே தலைகீழாக குறைஞ்சிட்டே போகும் அப்படின்றது தான் இன்வெர்ஸ் ஸ்கொயர்லாம். இதை ராபர்ட் ஹூக் வந்து ஓரளவுக்கு கணிச்சு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை கரெக்டாக மேத்தமேட்டிக்கலாக ஐசக் நியூட்டன் விளக்கினாங்க. அதே மாதிரி நியூட்டனின் மூன்று விதிகள், நியூட்டன்ஸ் லா ஆஃப் மோஷன், அதையுமே வந்து அந்த ஒரு புத்தகத்தில் தான் அவர் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. Law of inertia, law of acceleration, law of action and reaction அப்படின்னு. ஸோ இதெல்லாம் தான் வந்து பதினேழாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட வானியல் முன்னேற்றங்கள். இது மிக முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா என்னென்னா, இதனால் வரைக்கும் வானியல் வரலாற்றிலேயே மிக முக்கியமான ஒரு நூற்றாண்டுனா அது இந்த பதினேழாம் நூற்றாண்டு தான். இந்த பதினேழாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட அளவுக்கு வேற எந்த நூற்றாண்டுலையும் வானியல்ல இவ்வளோ முன்னேற்றங்கள் நடந்ததே கிடையாது. அதனாலேயே பதினேழாம் நூற்றாண்டு ஒரு சயின்டிஃபிக் ரெவல்யூஷன், அதாவது அறிவியல் புரட்சி ஏற்படுத்தின ஒரு நூற்றாண்டு அப்படின்னு அறியப்படும். அது மட்டும் இல்லாமல் பல மிக முக்கியமான விஞ்ஞானிகள் இந்த பதினேழாம் நூற்றாண்டில் தான் வாழ்ந்தாங்க. அவங்க இவ்வளோ கண்டுபிடிப்புகளை வானியல் சார்ந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ அப்போ அப்போ கண்டுபிடிக்கப்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாம் தான் இன்றைய காலகட்டத்தில் மிக முக்கியமாக இந்த வானியல் முன்னேற்றத்துக்கு அடித்தளமாக இருந்து வருது. ஸோ மாடர்ன் அஸ்ட்ரானமி அப்படின்றது வளர்ந்ததே இந்த பதினேழாம் நூற்றாண்டு தான். இருப்பினும் பதினாறாம் நூற்றாண்டு அப்படின்றதும் ரொம்ப முக்கியமானது தான். நான் ஏற்கனவே பதினாறாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட வானியல் முன்னேற்றங்கள் பற்றி பேசியிருக்கேன். அதை பார்க்குறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி நியூட்டனின் மூன்று விதிகள் அதை வந்து தனித்தனியாக நான் வந்து ரொம்ப கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி Kepler's laws of planetary motion அதையுமே வந்து அது மூன்று விதிகளையும் நான் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஒட்டு மொத்தமாக இந்த மூன்று வீடியோஸுக்கு உண்டான லிங்க்ஸை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள். Thank you.